சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே எல்லாமே இயேசுவே. கிட்ட காட்டு. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுடைய அக்காவை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க போறேன். கேளம்பாக்கம் மீன் மார்க்கெட்ல இந்த கடை இருக்கு. நீங்க பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் போனீங்கன்னா அவங்க நம்ம கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க. நம்ம பொருளை வாங்கிட்டு நம்ம கேஷ் பே பண்ணிட்டு வரா மாதிரி இருக்கும். ஆனா அக்கா வந்து ரொம்ப ரொம்ப பாசமானவங்க. அவங்க பேர் வந்து வனிதா அக்கா. அக்கா, நான் வந்து உங்களை வீடியோ எடுக்கிறேன் ஓகேவான்னு கேட்டா, இது நம்ம கடை நீ வாமான்ட்டு அவ்வளோ அன்பா கூப்பிட்டாங்க. அக்கா வந்து பிறவிலேயே வந்து ஊனெல்லாம் கிடையாது, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால கால் வந்து இது வச்சுன்னு தான் நடப்பாங்க. அதனால நீங்க தொடர்ந்து வந்து இவங்க கடையில வாங்கணும்னு சொல்லல, இது மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு நீங்க வந்து அங்க வாங்கி அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அக்கா நம்ம கூட பேச போறாங்க. சரி அக்கா, வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா? இதான் நம்மளுடைய பாப்பு சேனல், சரிங்களா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை உங்ககிட்ட ரொம்ப நிறைய நான் தனியா பேசிருக்கிறேன், ஆனா நம்ம சேனல்ல உங்களை காட்டினது இல்ல.
வணக்கம். ம்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க கடை வச்சுக்கிறீங்க?
10 வருஷமா.
10 வருஷமா அக்கா வந்து இங்க கடை வச்சுக்கிறாங்க, சரிங்களா? காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க?
6 மணிக்கு வந்து நைட்டு 9 மணி 10 மணிக்கு போவேன்.
6 மணிக்கு வந்து 9:10க்கு தான் கடையை அடைச்சிட்டு அவங்க வீட்டுக்கே போவாங்களாம். ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு வந்து கஷ்டமா இல்லையா?
இல்லையே, கடன் தொல்லையால் தானே உட்காந்துக்கிறேன். கடன் பிரச்சனை அதிகம். நான் தான் உட்காந்துக்கிறேன்.
ஒரே விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கடன் தொல்லையால தானே நான் இங்க உட்காந்துக்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ நிறைய கடன் இருக்கிறதுனால இதை வித்தாதான் அவங்களுக்கு வருமானம், அந்த வருமானத்துலதான் அவங்களுடைய கடனை அடைக்க முடியும், சரிங்களா? தொடர்ந்து நீங்க அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க வேற எதுனா சொல்லணும்னு விரும்புறீங்களா அக்கா?
இனிமேல் கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது.
ஏசப்பா உங்க சீக்கிரத்துல உங்களை
எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை, இறந்து 20 வருஷம் ஆகுது. நான் மட்டும்தான். கால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வேறு எதுவுமே இல்லை எனக்கு. நான் மட்டும் உழைச்சி கடனை கொடுக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஒரே பொண்ணு தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. வேறு ஒரு பொண்ணு, எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. இந்த கடை வச்சு மெயின்டைன் பண்ணி கடன் கொடுக்குறேன், அவ்வளோதான். வேறு எந்த எனக்கு எதுவுமே இல்லை. கடன் தொல்லை முடிஞ்சிச்சுன்னா நிம்மதியாக இருப்பேன். கடனால் ஒரு ஒரு சமயம் எனக்கு என்னால் இருக்க முடியல, செத்து போகிறதுன போல் இருக்குது எனக்கு. அவ்வளோதான் பிரச்சனை.
இதை ஏன் இப்போ உங்ககிட்ட நான் சொல்றேன்னா, இது மாதிரி உலகத்துல நிறைய பேர் ஏதோ ஒரு பிரச்சனையில கடன் இப்ப சொல்றாங்கல்ல, செத்து போயிடலாமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி நிறைய பேரு இன்னைக்கும் கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க. அக்காக்காக நீங்க பாக்குறீங்கல்ல, கண்டிப்பா வனிதா அக்காக்காக ப்ரேயர் பண்ணுங்க. ஒரு கணவன் இல்லாத ஒரு மகளை 20 சவரன் நகை போட்டு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதனால தொடர்ந்து நீங்க அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, அதுவே ரொம்ப நல்ல விஷயம். Thank you அக்கா. ஏசப்பா இருக்கிறாரு, உங்களை சீக்கிரமா கடன் எல்லாம் அவர் வந்து அடைச்சிட்டு உங்களுக்கு கண்டிப்பா நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுப்பாருக்கா. ஓகேவா? Thank you. பாருங்க நண்பர்களே, இது எல்லாமே வந்து மருந்து போடாத நல்ல சுவையான வேர்க்கடலை. ரொம்ப சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப இனிப்பா இருந்தது. இது மாதிரி அதுக்கப்புறம் நம்ம மரங்கள்ல விளையிற தேங்காய் எல்லாம் நம்ம பக்கத்து கிராமத்துல இருந்து வர்றது தான். சோளம், வாழைப்பழம், செவ்வாழை, மாதுளை, இது எல்லாமே அக்கா வந்து சேல்ஸ் பண்றாங்க. தொடர்ந்து நீங்க அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணா மட்டும் போதும், சரிங்களா? இது மாதிரி கஷ்டத்துல இருக்கிறவங்கள நம்மளால முடிஞ்சது, அதை விட வேல்யூவானது ஒண்ணுமே இல்லை. அதனால கண்டிப்பா அவங்களுக்காக நீங்க ப்ரேயர் பண்ணும் போது நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, மனசார வனிதக்கா கடன் இல்லாத நிம்மதியா தூங்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. Okay, thank you.